Welcome to my channel. எல்லாத்துக்கும் காலை வணக்கம். சண்டே காலையில் உடற்பயிற்சி. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். காலையில் நீங்கள் உடற்பயிற்சி செய்தால் பல நன்மை இருக்குது, உடம்புல பல நன்மை இருக்குதுங்க. நான் நேற்று ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் வாக்கிங் போனீங்கன்னா உங்களுக்கு சுகர் கம்மியாகுங்க, ப்ரெஷர் கம்மியாகுங்க, ரத்தம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதாவது நீங்கள் நைட்டு எட்டு மணி நேரம் தூங்கணும். எட்டு மணி நேரம் தூங்கும்போது அந்த ப்ளட்டு சர்க்கின் அப்படியே தான் இருக்குது. காலையில் எழுந்திரிச்சி நீங்கள் வாக்கிங் போனீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ் ஆகுங்க. மொத்தத்தில் சுகர் ப்ரெஷரு எல்லாமே சீரோட்டம் கரெக்டாக இருக்குது. அதுதான் காலையில் வந்து வாக்கிங் போகணும் அப்படின்னு டாக்டர், நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட போனீங்கனாலுமே அதை தான் சொ சொல்லுவாங்க. நேற்று ஒருத்தர் சொல்லியிருப்பாருங்க, நான் உடற்பயிற்சி பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். அது ஒருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, உங்கள் வாய்ஸு சரியில்லை, அது சரியில்லை. நான் வந்து சினிமா நடிகரோ டப்பிங் ஆர்டிஸ்ட்டோ இதெல்லாம் கிடையாதுங்க. நான் வந்துங்க ஒரு ஜஸ்ட் வாக்கிங் பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். அதில் வந்து கமெண்ட் பண்ணி அதை போய் சரி அது என்ன பே என்ன கமெண்ட் பண்ணுறதுன்னே சில பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. நான் தான் சொல்கிறேன், இஷ்டம் தான் பாருங்கள், இல்லைன்னா பார்க்க வேண்டாம்னு நான் சொல்லியாச்சு. மொத்தத்தில் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க, ஒருத்தருக்கு முப்பது வயசு தாச்சு. சமீபத்தில் அதாவது ஹோட்டல் கடை வச்சுருந்தார். கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு குழந்த பிறந்து ஒரு நாலு மாதம் ஆச்சு. போய் நைட்டு தூ ஒய்ஃபை ஊருக்கு அனுப்பிச்சி விட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போய் படுத்துருக்கிறாரு. குழந்த பிறந்து வெறும் நாலே மாதம் தான் ஆச்சுங்க. காலையில் போய் எழுப்பி இருக்கிறாங்க, எந்திரிக்கல. சரி தூங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் போய் ஏழு மணிக்கு போய் எந்திரிக்க எந்திரிக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டார். வயசு எவ்வளோ தெரியுங்களா? வெறும் முப்பது வயசு தாச்சு. அதாவது அதனால தான் சொல்கிறது, நம்ம உடம்ப நாம தான் பாதுகாப்போம். பணம் பணம் நீங்கள் அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மொத்தத்தில் காலையில் எந்திரிச்சால் ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் எங்கே இருந்தாலும் போய் வாக்கிங் போங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்கள் உடம்ப நீங்கள் பாதுகாப்பு மட்டும்தான் நீங்கள் க காப்பாற்ற முடியும். அதாவது ஒரு நாள் என்ன நடக்குன்னே தெரியாது இன்றைக்கி. அதனால் காலையில் ரத்த ஓட்டம் சீராக்கணும்னா எந்திரிச்சு வாக்கிங் போ. பணத்தை வச்சு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம உடம்பை நாம் தான் பாதுகாக்கணும். இது ஒரு சிமாலா ஸ்மால் அட்வைஸ் தான். ஏன்னா சில பேர்த்துக்கு அட்வைஸ் எல்லாம் பிடிக்காது. எல்லாத்துக்கும் காலை வணக்கம். வாக்கிங் போனால் பத்து மாத்திரை சாப்பிட்ற அளவுக்கு ச சமம். நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட போய் கேளுங்க, அதை தான் சொல்லுவாங்க. உடற்பயிற்சியை நாம் தான் பாதுகாக்க வைக்கணும். சில பேர் வந்து யூடியூப் வேண்டி வாக்கிங் போகணும்னு சொல்லுவாங்க. நான் அப்படி கிடையாது. மொத்தத்தில் வாக்கிங் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.